கெட்ட காலம் நல்ல காலம் ஆகணுமா? நீங்க நினைச்சா அதை ஆக்க முடியும். ஆம், நாளை நவம்பர் 12ஆம் தேதி 12 மணிலிருந்து 1:30 மணிக்கு தேய்பிறை அஷ்டமி ராகு கால நேரம். அஷ்டலட்சுமிகளும் பைரவரோட திருப்பாதத்தை பார்த்து தனக்கு அஷ்டலட்சுமியோட சக்தியை ஆகர்ஷணப்படுத்துவாங்களாமா. நாமும் அந்த நேரத்துல எலுமிச்சம்பழம், தேங்காய், பூசணிக்காயை சரிபாதியா வெட்டி தீபம் போட்டுட்டு அந்த தீபத்துல நம்மளோட மொத்த கடன் பிரச்சனையும் பிரியாணி இலையில எழுதி அந்த தீபத்துல எரிச்சிட்டு அந்த விளக்கை 8 முறை வலதுபுறமா 8 முறை இடதுபுறமா பைரவருக்கு சுத்திட்டு பைரவரின் திருப்பாதத்தை பார்த்து திருவடியை பார்த்து ஓம் காலகாலாய வித்மகே கால பைரவாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயா. ஓம் பைரவாய வித்மகி ஹரிஹர பிரம்மத்மகாய தீமகி தன்னோ சொர்ணாகர்ஷண பைரவ பிரசோதயாத் என்கின்ற மந்திரத்தை 2 மந்திரத்தையும் 27 முறை சொல்லிட்டு ஓம் காலபைரவாய நமக, ஓம் காலபைரவாய நமகன்னு 51 முறை சொல்லி மனமாற மனமுருகி உங்களோட பிரச்சனையெல்லாம் தீரணும், செல்வம் பெருகணும்னு வேண்டிக்கங்க. வீட்டுக்கு வர வழியில நாய்க்கு பிஸ்கட் வாங்கி போடுங்க. இந்த ஒரு எளிய பரிகாரம் பல பிரச்சனையை தீர்க்கும். கொங்கண சித்தரே சொன்ன பரிகாரம் செய்து வாருங்கள், நல்லது நடக்கும். வாழ்க.